இப்ப இந்த சிகர் சம்பந்த எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் முஸ்லிம்கள் மத்தியில பெரும்பாலான அதிகமான மார்க்க அறிஞர்கள் சொல்றவங்கள என்ன செய்யறாங்க, சிகருன்னு ஒண்ணு இருக்குது, அதை வைத்து என்ன வேண்டாலும் செய்யலாம், நல்லா இருக்கிறவன் கிறுக்கனாக்கிடலாம், பொண்டாட்டி பிள்ளைய பிரிச்சு போடலாம், கை காலை முடக்கிடலாம், செத்தவனை கூட உசுராக்கலாம், உசுரா இருக்கணும் அப்படி சொல்றவங்களா இருக்கிறாங்க. எக்ஸ்ட்ரீமா போய் செத்தவனை கூட உசுராக்க முடியும், உசுரா இருக்கிறவனை கூட சாவடிச்சிட முடியும், இந்த சிகரை கொண்டு என்ன வேண்டாலும் செஞ்சிடலாம், எதை வேண்டாலும் வீழ்த்தி விடலாம் என்கிற கருத்து தான் அதிகமான முஸ்லீம் அறிஞர்களுடைய கருத்தாக இருக்கிறது. நம்பர் எடுத்து பாத்தீங்கன்னா, லிஸ்ட் எடுத்து பாத்தீங்கன்னா, சிகருங்கிறது பயங்கரமான ஒரு பாரதூரமான விஷயம் என்பது போல, அது இருப்பது போலவும், அப்படி ஒண்ணு செய்ய முடியும் என்பதை போலவும், அதை கொண்டு எந்த ஒரு இதையும் வீழ்த்தி விட முடியும் என்பது போலவும் அவங்க நம்புகிறார்கள். அப்படி நம்புவதற்கு என்ன செய்வாங்கன்னு கேட்டா, quran உடைய சில வசனங்களை கொண்டாந்து காட்டுவாங்க. நம்புறதுக்கு சில வசனங்களை காட்டுவாங்க. அப்படி நம்புவதற்கு சில hadees களை கொண்டு வந்து காட்டுவாங்க. அப்ப quran சரி, இப்படி ஒரு ஆச்சா, இன்னொரு சாரார் இருக்கிறாங்க, சிகருங்கிறது ஒரு ஏமாத்து வேலை தான், அதை கொண்டு ஒண்ணுமே செய்ய முடியாது, எந்த ஒரு பாதிப்பையும் கடுகளவு கூட யாருக்கு என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. ஒரு தந்திரம் பண்ணலாம், ஒரு பொருளை இல்லாத பொருளை உருவாக்குற மாதிரி ஒரு தந்திரம் பண்ணலாமே தவிர அதை கொண்டு இல்லாத ஒன்றை உண்டாக்க இயலாது. சிகர் மூலமா இந்த மைக் இருக்குன்னு வைங்களேன், ஒரு தந்திரத்தை கத்துக்கொண்டு இங்க இருக்கிற மைக்கை காணாக்கிற முடியும். உங்க கண்ணை விட்டு எங்கேயா இருக்கு, எங்கேயா ஒளிச்சிடலாம், டக்குன்னு உங்க கண்ணுக்கு தெரியாத விதத்தில் மறைச்சிட முடியுமே தவிர இது இல்லாமல் ஆக்க முடியாது. இந்த இடத்துல ஒண்ணுமே இல்லாம இருக்கு, திடீர்னு ஒரு இன்னொரு மூணாவது மைக்கு வைக்க முடியுமானா முடியாது. வைக்கிறதால என்ன செய்யும், ஏற்கனவே செட்டிங் பண்ணி அது மூணாவது மைக்கு எங்க மறைச்சு வைக்கப்பட்டு டக்குனு தூக்கி வச்சிருது. உங்கள் கண்கள் காணாத நேரத்தில் அதை செஞ்சிடுறது. இதுதான், இது இப்படித்தான் செய்ய இயலும். வேற ஒரு இல்லாத உண்டாக்குறது, இருக்கிறத வந்து அழிக்கிறது, அது வந்து சிகரனும் கிடையாது. இப்படியான கருத்து உடையவர்கள் குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். இஸ்லாமிய அறிஞர்கள் கம்மியான அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, சிகருங்கிறது சும்மா கற்பனை தான், பொய் தான், ஏமாத்திருக்க அது செய்வேன் அது செய்வேன்னு சொல்றாங்களே தவிர அதை கொண்டு ஒண்ணுமே பண்ண இயலாதுன்னு சொல்றாங்க. இவங்களும் என்ன செய்யறாங்கன்னா quran தான் காட்டுறாங்க. சிகரு இருக்குன்னு சொல்றான் பாருங்க, அவன் என்ன செய்யறான், quran உடைய சில வசனங்களை கொண்டாந்து போடுறான். பத்தியெல்லாம் அல்லாஹ்வே சொல்றான் சிகரை பத்தி, ரசூலுல்லாஹ் பாருங்க அவங்கள அப்படி சொல்றாங்கன்னு சொல்லி என்ன செய்யறது, quran உடைய சில வசனங்களை சொல்வது, சில hadees களை சொல்வது, ரெண்டு சாராருமே அது இருக்குது என்பவர்களும் என்ன செய்யறாங்க, quran ல இருக்கிறோம் நாங்க சிகரை நம்புறோங்கிறாங்க. இல்லைங்கிறவனு quran ல அப்படி சொல்ல விளங்காம சொல்ற, அதுக்கு எதிராக தான் quran ல இருக்குது என்று சொல்லி அவங்களும் மறுக்கிறாங்க. அப்ப ரெண்டு சாராருமே quran ல இருக்குது hadees ல இருக்குது என்று சொல்லி தான் இந்த கருத்தை இஸ்லாத்துக்கு எதிராக போகணும்னு நினைச்சு அவங்க செய்யல. அவங்க ஒரு வசனத்தை பாக்குறாங்க, அந்த கருத்தை சொல்லுது அவங்களுக்கு படுகிறது அப்படின்னு நம்பிடுறாங்க. ஒரு hadees ஐ பாக்குறாங்க, இதன் மூலம் இருக்கிற மாதிரி தானே தெரியுது, நம்ம நம்பிட்டு போயிருவோமே அப்படின்னு நம்பிக்கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அப்ப இதுல என்ன, இந்த மாதிரி வரையில என்ன செய்யறது?
சிஹ்ருக்குள்ள போறதுக்கு முன்னாடி quran லயே ஒரு ரெண்டு விதமாக ஒரு கருத்து கொள்ற மாதிரி வசனம் இருக்குன்னு வைங்க, அதை எப்படி புரிந்து கொள்வது? அல்ல quran ல ஒரு விதமாகவும் hadees ல வேற ஒரு விதமாகவும் இருக்குன்னு வைங்க, நேர்மாத்தமா இருக்குன்னு வைங்க, அதை எப்படி புரிந்து கொள்வது என்பதற்கு ஒரு பொதுவான ஒரு அடிப்படை இருக்கிறது. அந்த அடிப்படைக்கு உட்பட்டு தான் நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப quran ஐ புரிந்து கொள்வது எப்படின்னு கேட்டா, இப்ப quran ங்கிறது அல்லாஹ்வுடைய வேதம். இதுல நம்ம யாருக்கா சந்தேகம் இருக்கா? சந்தேகம் இல்லை. அல்லாஹ் வந்து விவரமானவன், ஜீனியஸ், அதுல யாருக்கா சந்தேகம் இருக்கா? சந்தேகம் இல்லை. அல்லாஹ் வந்து பொய் சொல்ல மாட்டான், சந்தேகம் இருக்கா? அல்லாஹ்வுக்கு அறியாமை இல்லை, இதுல யாருக்கா சந்தேகம் இருக்கா? அப்ப அல்லாஹ்வுடைய மார்க்கம் இதை நம்புறோம். இந்த மார்க்கத்தை தந்தவன் யாரு? சூப்பர் பவரா இருக்கிற ஒருத்தன், சர்வ சக்தி உள்ள ஒருத்தன், அனைத்தையும் அறிந்திருக்கிற ஒருத்தன், மறதிக்கும் அறியாமைக்கும் அப்பாற்பட்ட ஒருத்தன். அந்த மாதிரியான ஒருவன் மூலமாக நமக்கு இந்த மார்க்கம் தரப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த மார்க்கம் யார் வழியாக நமக்கு தரப்பட்டிருக்குன்னு சொன்னா, இந்த உலகத்துல படைப்புல ரொம்ப நம்பிக்கையாளர், எதிரிகளை நம்பிக்கையாளர் என்று பாராட்டிய ஒருவர் வழியாக நமக்கு இந்த மார்க்கம் தரப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த அல்லாஹ்விடம் இருந்தும் ரசூல் வழியாகவும் இந்த மார்க்கம் கிடைத்திருந்தால் அதுல இருந்து புத்தாம் பொதுவான கான்செப்ட் என்ன? இதுல முரண்பாடு இருக்கக்கூடாது, கிறுக்குத்தனம் இருக்காது. அப்படித்தான் இறைவன் அந்த செய்தியா இருந்தா இருக்க முடியும். அப்ப இது அல்லாஹ் சொன்னான் என்ற ஒரு பார்வையை வைத்துக் கொண்டு அதுக்கு ஏற்றவாறு தான் quran ஐ விளங்கணும். quran ஐ மேலோட்டமா என்ன செய்யக்கூடாது, ஒரு வசனத்தை வைத்துக் கொண்டு நம்மளா ஒரு வியாக்கியானம் கொடுத்துட்டு போயிடக்கூடாது. quran உடைய ஒட்டுமொத்தமாக பார்க்க வேண்டும். அந்த ஒட்டுமொத்தமான சாராம்சத்தை வைத்துக் கொண்டு இந்த வசனத்தை இப்படி வழங்கலாமான்னு சிந்திக்கணும். ஒரு உதாரணம் எடுத்துக்கிறோமே, quran உடைய ஒட்டுமொத்த கான்செப்ட் என்ன? ஏகத்துவம். எதுக்கு அல்லாஹ் தூதன் அனுப்புறான்? என்னைய வணங்கணுங்கிறத அனுப்புறான். வேற எதுக்கு அனுப்புறான்? நான் தானே உன்னை படைச்சேன், என்னை விட்டு இருக்கிற கல்லை வணங்குறீங்க, மண்ணை வணங்குறீங்க, மரத்தை வணங்குறீங்க, படைச்ச என்னைய வணங்குடா. இதை சொல்வதற்கு தான் தூதர்கள் அல்லாஹ் அனுப்புறான். எல்லா தூதர்களும் உலகத்துக்கு சொன்ன கொள்கை என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் தான் சொன்னாங்க. எல்லா வேதங்கள்லையும் அந்த அஸ்திவாரம் என்னன்னு கேட்டா இதுதான். அப்படி இப்படி இருக்கிற நேரத்தில் வந்து ஒரு சில பெரியார்கள், ஒரு சில நபிமார்கள், ஒரு சில மனிதர்கள் வாழ்க்கையில சில அற்புதங்களை அல்லாஹ் நிகழ்த்தி காட்டியிருப்பான். இருப்பானா? quran ல அதுவும் இருக்கத்தான் செய்யும். அல்லாஹ்வைத்தான் வணங்கணும், அல்லாஹ் மாதிரி யாரும் இல்லைங்கிறதும் இருக்கும். அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா சில மனிதர்கள் இறை தூதர்களான மனிதர்களா இருக்கட்டும், இறை தூதர் அல்லாத சில நல்லடியார்களா இருக்கட்டும், அவங்க வழியாக சில அதிசயங்கள் அல்லாஹ் வந்து நிகழ்த்தி காட்டி இருப்பான். இதை பார்த்த உடனே உதாரணமா மரியம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. அவங்க வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது பள்ளிக்கு நேர்ச்சை செய்து விடப்பட்டாங்க.
அவங்களுக்கு ஒரு அறைய பெண்கள் பள்ளியை பராமரிக்கலாம்னு அந்த உம்மத்தில் இருந்தது. அவங்க பள்ளியை பராமரிப்பதற்காக தங்கி இருக்கும் பொழுது ஜக்கரியா நபி தான் அவங்களை எடுத்து வளர்க்குறாங்க. அவங்க வந்து பார்க்குவாங்க, மரியமுடைய அறையில சாப்பாடு இருக்கும். யா மரியம் அண்ணாலைக்கு ஹாதா, மரியமே இது உனக்கு எங்க இருந்து கிடைச்சது அப்படின்னு கேட்பாரு. அப்ப அவங்க என்ன செய்வாங்க, காலத்து ஹீமைன் இந்தில்லா, இது அல்லாவிடம் இருந்து கிடைத்தது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்பதான் ஜக்கரியா நபிக்கு என்ன ஆகும்னா ஒரு சிந்தனை வரும். இப்ப இந்த அம்மாவுக்கு வந்து எந்த ஒரு சீசன்ல இல்லாத பழங்கள்லாம் அந்த அம்மாவுக்கு கிடைக்கிறது, வித்தியாசமான உணவுகள்லாம் இறைவன் புறத்திலிருந்து கிடைக்கிறது. அப்படிப்பட்ட இறைவன் வந்து தள்ளாத வயசுல எனக்கு பிள்ளை, ஒரு நீண்ட காலம் இவருக்கு பிள்ளை இல்லை, பல வயது முதிர்ந்த வயசு அடைஞ்சிட்டாரு, தள்ளாத வயசு அடைஞ்சிட்டாரு, இவர் குழந்தையே இல்லை. இவர் நினைச்சிட்டாரு நமக்கு தான் வயசாகி போச்சு, நம்ம என்னத்தோட அல்லாட்ட கேட்கறது, வயசான ஆளுக்கு எல்லாம் அப்படி புள்ள தருவான்னு உள் மனசுல அடி மனசுல இருந்திருக்கும் போல இருக்கு. அவர் கேட்கவே இல்லை. ஒரு கட்டத்தில் கேட்டிருப்பாரு போல இருக்கு. தளர்ந்து போன பிறகு அல்லாவிடத்துல குழந்தை பாக்கியம் வேணும்னு கேட்கல. அப்ப இந்த அம்மா மரியம் சொன்ன உடனே அவருக்கு என்ன செய்யுதுன்னா, ஆஹா, மரியமுக்கு வந்து இந்த சீசன்ல இல்லாத கனிகளை எல்லாம் அவங்க அவங்க அறையில இருக்கிறது, அவங்களுக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் எனக்கும் அல்லாஹ் தள்ளாத வயசுல குழந்தையை தரமாட்டான். ஹுனாலிக்க தஆ ஜக்கரியா ரப்பஹு, அப்போதுதான் ஜக்கரியா இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்தார். என்ன செஞ்சாரு? இறைவா, என் எலும்புகள்லாம் தளர்ந்து போய்விட்டது, முடியெல்லாம் நரைத்து விட்டது, என் மனைவி வேற பிள்ளை பேர் இல்லாமல் இருக்கிறாள், கிழவியாக இருக்கிறாள், இருந்தால் நான் நம்பிக்கை இழக்க மாட்டேன், எனக்கு ஒரு பிள்ளையை கொடுன்னு கேட்கிறார். அல்லாஹ் ஒரு பிள்ளையை கொடுக்குறான்னு வைங்க, யஹ்யாங்கிற ஒரு பிள்ளையை அல்லாஹ் கொடுத்துட்டான். இப்ப இந்த சம்பவம் quran ல பார்த்துவிட்டு என்ன செய்யறது? பார்த்தீர்களா, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒண்ணுமில்லாமல் உணவு கிடைத்தது. இது மாதிரி பெரியார்கள்ட்ட நீங்க கேட்டால் தருவார்கள் அப்படிங்கிறது. இது quran ல இருக்கிற விஷயம் தான் இது. இதை அவன் எப்படி புரிகிறான்னு பாருங்க. இது ஒரு அதிசயம். அல்லாஹ் வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தான், மரியம் செய்யல இதை. இதுக்கு மரியத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அல்லாஹ் யார் மீதாவது அருள் புரிய நினைத்தானே ஆனால் அவன் யாருக்காவது அதிசயமா கூட கொடுப்பான். இன்னைக்கு பட்டணா விழுந்து நொறுங்கி போச்சு, சட்டினியா தான் ஆயிருக்கணும். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முந்தி ரெண்டு பேரும் எடுத்தாங்க, நடந்து சிரிச்சிட்டு வர்றாங்க. அது ஒரு மூலம் விழுந்து விழுந்து கூட சட்னியா போனவன் கை கால் உடைஞ்சவன் ஒரு பக்கம் இருக்கிறான். அல்லா நாடினால் ரெண்டு, ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் எடுக்கிறாங்க, சகஜமா சாதாரண மனிதர்களை போல நடந்து வருகிறார்கள். ஒரு அதிசய செய்தியாக சொல்றான். நினைச்சா காப்பாத்திட்டான். அது அவனுடைய அற்புதம். அது அந்த ரெண்டு பேரும் தப்பிச்சு வந்தாங்களே, மீட் காட்டி வந்திருக்கான் அவன். அவனை காப்பாத்தணும் அல்லா ஏற்பாடு பண்ணி ஒரு செட்டிங் பண்ணுனா அதை லாயிலா இல்லல்லாவுக்கு மாற்றம் இல்லாம தானே விளங்கணும். இவன் என்ன செய்யறான் பார்த்தீர்களா? ஒரு மரியம் அலைஹிஸ்ஸலாம் பாருங்க, பெண்ண ஒளியா, அதான் ஆத்தங்கிற அம்மாட்ட நாங்க போறோம். அப்ப இதுவும் quran ஆதாரம் தான். இவன் சொல்வது quran உடைய ஆதாரம் தானே. quran ஆதாரத்தை எப்படி சொல்லணும் கேட்டா, ஒட்டுமொத்த quran உடைய கான்செப்ட் என்னடா, அல்லாஹ் தவிர யாரையும் வணங்க கூடாதுங்கிறதான கான்செப்ட். அதுக்கு மாற்றம் இல்லாமல் இதெல்லாம் புரிஞ்சுக்க. இந்த சம்பவத்தை நம்ம மறுக்கல, quran ல இருக்கிறது. மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் அதிசயமா கொடுத்தான் என்று அப்படி விட்டுட்டு போயிருந்தமே தவிர, அதனால நானும் மரியத்தை வணங்குவேன், நானும் போய் அவங்களை கும்பிடுவேன், நான் மேரியை மூணாவது கடவுள் ஆக்குவேன் என்று அவர்கள் போனது போல போக முடியுமா? அப்ப quran ல இருக்குது என்பதை இப்படி புரிந்து கொள்ளக்கூடாது. quran ஒட்டுமொத்தமா ஒரு என்ன செய்தியை சொல்கிறது, என்ன கொள்கையை வைக்கிறது, அதுக்கு ஏற்ற வகையில் தான் எந்த சம்பவத்தையும் வழங்கணும். quran ல எந்த மாதிரி சம்பவங்கள் சொல்லப்பட்டாலும் சரி, அது லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதற்கு உட்பட்டு தான் அதுக்கு விளக்கம் கொடுக்கணுமே தவிர, லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு எதிரான விளக்கத்தை கொடுத்தால் அது quran ஐ விளங்குறது ஆகுமா? அது ஆகாது. அப்ப ஒட்டுமொத்தமா quran உக்கு ஒரு கருத்தை இஸ்லாம் சொல்லுகிறது. அதே மாதிரி வந்து இப்ப உதாரணமா எடுத்துக்கொள்ளுங்களேன், இப்ப quran ல வந்து ஒழுக்கத்தை பத்தி ரொம்ப இஸ்லாம் பேசுகிறது. ஆணுடைய ஒழுக்கம், பெண்ணுடைய ஒழுக்கம், பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும், ஆடைகள் சம்பந்தமா இஸ்லாம் பேசுகிற அளவுக்கு யாருமே பேசல. இது இஸ்லாத்தினுடைய ஒழுக்கமான ஒரு செய்தின்னு வைங்களேன். இதுக்கு மாத்தமா உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லப்படுது. எப்படி வருது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அந்நிய சொந்தமோ பந்தமோ இல்லாம, மகரம் இல்லாம, மனைவி இல்லாம, அக்கா தங்கச்சி இல்லாம ஒரு அந்நிய பெண்ணோட போய் தனியா உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்க, அங்க போய் படுத்து தூங்கிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னு வைங்க. இப்ப நீங்க என்ன பண்ணணும்? ரசூல் அப்படி தலையிடக்கூடாது. ஒட்டுமொத்த இஸ்லாமிய கான்செப்ட் என்ன, quran உடைய கான்செப்ட் என்ன, இதெல்லாம் ஒழிக்க தானே அந்த மார்க்கம் வந்துச்சு. இப்படி எல்லாம் இஷ்டத்துக்கு எதுவும் பண்ணிடக்கூடாது என்ற தடை செய்வதற்கு தானே இந்த மார்க்கமும் வந்திருக்கிறது. அப்படியான ஒரு மார்க்கத்தில் அல்லாஹ்வுடைய இப்படி செஞ்சிருப்பாங்களா என்பதற்கு ஏற்ப என்ன செய்யணும்? அது விளக்கம் கொடுக்க முடியுமா? இல்ல தாயா இருப்பாங்களா, தங்கச்சியா இருப்பாங்களா, இல்ல மகரமா உறவு இருப்பா? ஒண்ணும் இல்லை, அது பொய். இது அணுகிற முறை. ஒட்டுமொத்த quran உடைய கான்செப்டை வைத்துக் கொண்டு அதுக்கு மாற்ற அதுக்கு எதிரான ஒரு விஷயங்களை என்ன செய்யக்கூடாது, விளங்கிக் கொள்ளக்கூடாது. இது quran ஐ வந்து அணுகக்கூடிய ஒரு விதம்.